ஓம் சரவண ஜோதியே நமோ நம. மகான் ஆறுமுக அரங்கர் பெருமானின் ஐம்பதாம் ஆண்டு தவ சித்தி விழாவை முன்னிட்டு இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு துறையூர் ஓங்காரக்குடிலில் குருநாதரின் ஜீவமகா சமாதி முன்பாக குரு பூஜையும் செய்க தவம் செய்க தவம் எனும் தலைப்பில் தயவு பிரபாவதி அம்மா அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவும் தொடர்ந்து சிறப்பு அன்னதானமும் நடைபெறும். குருநாதரின் ஐம்பதாம் ஆண்டு தவ சித்தி விழா இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் அருட்பெருஞ்சோதி தரிசனம், சித்தர்கள் திருவடி பூஜை, மலேசியா புகழ் திரு ஜீவா அவர்களின் சித்தர் பாடல் இன்னிசையோடு சிறப்பாக நடைபெற உள்ளது. காலை எட்டு மணி முதல் மாலை மூன்று மணி வரை தவசித்தி விழா சிறப்பு அன்னதானம் நடைபெறும். நவகோடி சித்தர்களின் ஆசியோடு குருநாதரின் ஆசியையும் பெற்று வாழ்வில் அனைத்து நலமும் வளமும் பெற துறையூர் ஓங்காரக்குடிலில் நடைபெறும் குருநாதரின் ஐம்பதாம் ஆண்டு தவசித்தி விழாவிற்கு அனைவரும் வாருங்கள் என்று அன்புடன் அழைக்கிறோம்.